செங்கமேடு கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் 62வது பிறந்தநாள் விழா. ஏழை எளிய பெண்களுக்கு இலவச சேலை வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள செங்கமேடு கிராமத்தில் வணிகர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமலிங்கம் தலைமையில் கழகக் கொடி ஏற்றி வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல்.திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழ் வாழ்கவே.
இதனையொட்டி அக்கிராமத்தில் உள்ள ஏழை எளிய பெண்களுக்கு சேலை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு, பேனா, பென்சில்களை சிறுகளத்தூர் கந்தன் மற்றும் மாவட்ட அமைப்பாளர் க. பாலசிங்கம் கலந்து கொண்டு வழங்கினார். இந்த விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் தலைவர் தொல்.திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு லட்டு வழங்கப்பட்டது. இதில் முகம் செயலாளர் குமார், வினோத்குமார் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
62ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஆங்காங்கே நடைபெற்றாலும் அந்த வகையில் செங்கமேடு கிராமத்தில் இன்றைக்கு தன்னால் முடிந்த வகையில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அருமை மாமா ராமலிங்கம் அவர்களின் முன்முயற்சியால் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு படித்த மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக மாறி இருக்கிறோம். ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு சின்னங்களிலே நின்று சந்தித்துக் கொண்டிருந்த நாம் இன்றைக்கு நமக்கான அங்கீகாரமாக சொந்த சின்னமாக இன்றைக்கு பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. அதற்காக தலைவரின் உழைப்பை, தலைவரின் அர்ப்பணிப்புகளை, தலைவரின் தியாகத்தை சொல்லிலடங்கா தியாகங்களை அடைந்திருக்கிறார். அரசியல் அதிகாரத்திற்கு அவர்களை கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் நம்ம எப்ப பார்க்க வருவார்கள் என்று சொன்னால் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவார்கள்.
உங்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்வார்கள். மற்ற நேரத்தில் நீங்களே பார்க்க போனாலும் அவர்களை பார்க்க முடியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி அல்ல. உங்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி, நமக்காக பாடுபடக்கூடிய கட்சி, நம்முடைய உரிமைகளை மீட்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மக்களோடு மக்களாக களத்தில் நின்று போராடக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்படி ஒவ்வொரு நாளும் இந்த சமூகத்தின் விடுதலைக்காகவும் தலைநிமிர்வுக்காகவும் இந்த சமூகத்தின் அதிகாரங்களை மீட்பதற்காகவும் போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவராக, ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. ஆகவே நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இந்த சமூகத்தின் விடுதலை அங்கீகரிக்கக்கூடிய வகையில், ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எல்லோரும் விடுதலை சிறுத்தைகளாக மாற வேண்டும், மாற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தலைவரின் பிறந்த நாளை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பொற்காசுகள் கொடுத்தாலும் தலைவர் பதவிக்காகவோ பணத்திற்காகவோ ஆசைப்படாத ஒரு தலைவரை பெற்றிருக்கிறோம். அவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, என்னுடைய பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்கள், ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்யுங்கள், அதுதான் என் மனதுக்கு நிறைவை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி எந்த ஆசாபாசங்களும் ஆட்படாத ஒரு தலைவரை பெற்றிருக்கிறோம். ஆகவே தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்த நாளில் அவர் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவராக இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அவருக்கு செய்யக்கூடிய நன்றி கடனாக இப்படி ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும். அதுதான் தலைவருக்கு செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும் என்று சொல்லி இங்கே வருகை தந்த.